அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள் அருமையான புதன்கிழமை பௌர்ணமி அன்னாபிஷேகத்துடன் இணைந்து வந்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறது விஷயம். சிவபெருமான் மேல சோறை பார்த்துட்டீங்கன்னா அதான் சொர்க்கம். இரவுலிருந்தே பௌர்ணமி, அதனால காலையில் அன்னாபிஷேகத்தில் அஞ்சாம் தேதி காலையில் எல்லாரும் போய் கலந்துங்க. எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா அடியனுடைய சித்தி நாமயோகத்துடன் இணைந்து வந்திருக்கிறது வேதிபாதம் naamayogam இணைந்த பௌர்ணமி. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஐப்பசி பௌர்ணமியும் வேதிபாதம் கிட்டத்தட்ட ஒன்றா தான் வரும். அன்னதானம் செய்ய வேண்டிய நாள் வேதிபாதம். அதான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்றீங்க, அப்படியே அங்கேயே உங்களால் எத்தனை பேத்துக்கு முடியுமோ அத்தனை பேத்துக்கு அன்னதானம் செய்யுங்கள். கிடைக்கவே கிடைக்காத நாள் சித்தி naamayogam வேதிபாதம் இணைந்து அன்னாபிஷேகம் இணைந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான பொன்னால், அது நன்னால், அது இந்நாள். ஏன்னா பௌர்ணமி அன்னதானம் செய்ய வேண்டும், வேதிபாதம் அன்னதானம் செய்ய வேண்டும், ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் அன்னதானம் செய்ய வேண்டும். இன்னைக்கு உணவை அன்னதானம் செய்தால் வாழ்நாள் முழுவதும் உணவுக்கு பிரச்சனை வராது. அதாவது சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறதுங்கிறது இல்லை, டாக்டர் அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத அப்படின்னு சொல்றதும் இதில் பெரிய விஷயம்தான். அதனால நாளைக்கு உணவு உண்ண முடியாத சூழ்நிலை வரக்கூடாது, அதை சாப்பிட்டா சேரல இதை சாப்பிட்டா சேரலங்கிற சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னா அன்னாபிஷேகத்தை போய் பாருங்கள். அன்னாபிஷேகத்துக்கு வேணும் என்பதை வாங்கி கொடுங்க. அவங்க பண்ணிட்டும் இவங்க பண்ணிட்டுன்னு காத்திருக்காதீங்க. உங்களால் இயன்றதை செய்யுங்கள். இறைவனுக்கு இயலாததையும் செய்வான் எம்பெருமான் உங்களுக்கு. இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. காலை பதினொன்று பதினாலு வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி. பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் சித்தி, அதன் பின்பு வேதிபாதம் naamayogam அன்னதானம் செய்ய வேண்டிய naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம் யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம் அவயோகி கேது. வேதிபாதத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம் யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம் அவயோகி சுக்கிரன். காலை எட்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம் நண்பர்களே. மேசத்துல சந்திரன், குரு கடகத்துல உச்சம், கேது சிம்மத்துல, சூரியன் புதன் சுக்கிரன் மூணு பேரும் துலாம்ல, சூரியன் நீச்சம், செவ்வாய் ஆட்சி விருச்சகத்துல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.